இந்த வீடியோ எத்தனை பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச சின்ன ஐடியா நல்லா இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது ஐடியா இருக்கும்னா கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானும் அடுத்தது அந்த கமெண்ட்டை வந்துட்டு படித்து பார்த்துட்டு அந்த ஒரு ஐடியாவை யூஸ் பண்ணுவேன். இது அதிகமாக வெளியில் போகிறவங்க யூஸ் பண்ணலாம். அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லிடணும்னா, ஆக்சுவலி வந்துட்டு நான் ஒருத்தருக்கு ஒரு பொருள் வந்து கொடுக்கணுங்க. அந்த பொருள் கொடுக்கக்குள்ள ரெண்டு மூணு தடவை நான் வந்துட்டு கிளம்பக்குள்ள மறந்து மறந்து போயிட்டேன். பாதி தூரம் போய் அதுக்கப்புறமேட்டி தான் எனக்கு அந்த ஞாபகமே வருது. இப்போ எனக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கக்குள்ள நான் வந்துட்டு ஒரு ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு. அந்த ஐடியாவை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். அதை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வந்துட்டு கொடுத்துட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இதில் எழுதியிருக்கேன் பாருங்கள், காகிதம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். ஆக்சுவலி வந்துட்டு இது எதுக்காக இதில் எழுதி வச்சுருக்கிறேன்னா, அண்டு வந்துட்டு என்னுடைய கார் சாவி கூடயே நான் எதுக்கு அட்டாச் பண்ணியிருந்தேன் இதுக்குள்ளே இப்படி வந்துட்டு பின் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காரில் தான் போகிறேன். நான் அடிக்கடி வந்துட்டு மறந்துடுறதுனால கார் சாவியை நம்ம எப்படியும் மறந்துட்டு காரை வந்துட்டு எடுக்கவே முடியாது. அப்போ எப்படியா இருந்தாலும் கிட்டே இருந்து கார் சாவி எடுக்க வந்துடுவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் கார் சாவியில் இதை அட்டாச் பண்ணிட்டேன்னா நான் வண்டி எடுக்கிறதுக்கு அப்பயே என்னடா அது பேப்பரு, ஓ ஆமாம்ல அவருக்கு அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வந்துடும். ரொம்ப சின்ன ஐடியா, கண்டிப்பாக நிறைய பேர் இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் யூஸ் பண்ணக்கூட எனக்கு மூணு நாலு தடவை எடுத்துகிட்டு போகலை நான் அவரை. அதாவது அந்த பேப்பரை அவருக்கு எடுத்துகிட்டே போய் கொடுக்கல. அதுக்கப்புறம் இதை வச்சதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். சரி, ஐடியா நல்லா இருந்தது, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஏன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் ரொம்ப சிம்பிளான வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பேசலாம். பாய்.